நட்சத்திரம் கண்டே நான், அவைகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிது. சந்திரனை கண்டே நான், அவைகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிது. சூரியனை கண்டே நான், அவைகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிது. கொடி செடியை கண்டே நான், அவைகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிது. கடலை கண்டே நான், அவைகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிது. தேவன் சாயல் என்று சொல்லும் மனிதா, நீ மட்டும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது இல்லையே. தேவன் சாயல் என்று சொல்லும் மனிதா, நீ மட்டும் தேவனுக்கு கீழ்ப்படிவதில்லை. சூரியனை கண்டே நான், அவைகள் தேவனுக்கு பயந்து இருக்குது. சந்திரனை கண்டே நான், அவைகள் தேவனுக்கு பயந்து இருக்குது. நட்சத்திரம் கண்டே நான், அவைகள் தேவனுடைய வார்த்தைக்கு பயந்து இருக்குது. செடி கொடியை கண்டே நான், அவைகள் தேவனுக்கு பயந்து கிடக்குது. இயற்கையை கண்டே நான், அவைகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீ பயந்திருக்குது. கடலை கண்டே நான், அவைகள் தேவனுடைய வார்த்தைக்கு பயந்திருக்குது. மனிதா, நீ மட்டும் தேவனுக்கு பயந்து இல்லையே. மனிதா, நீ மட்டும் தேவனுக்கு பயப்படு இல்லையே. துணிகரமா பாவம் செய்து தேவனுக்கு முன்பாக என்று நிற்கிற. துணிகரமா பாவம் செய்யும் போது தேவன் பார்க்கிறார் என்று பயம் இல்லை. இயற்கையே பார்த்த நான், அவைகள் தேவனுக்கு பயந்து இருக்குது. மனிதனை பார்த்த நான், அவனிடத்தில் பயமே இல்லையே.
இவையெல்லாம் தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறார். மனிதா, நீ இதை புரிந்து வாழ கத்துக்கொள். இவையெல்லாம் தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறார் என்று புரிந்து கொண்டு வாழ கத்துக்கொள். தேவன் இவையெல்லாம் ஒன்று ஒன்றாய் உனக்கு கண்களுக்கு முன்பா கொண்டு வருவாரே. அன்று நியாய தீர்ப்பில் தேவன் உன்னை விசாரிக்கும் போது உனக்கு என்ன சொல்ல பதில் கிடைக்கும் மனிதா என்று சிந்தித்து தேவனுக்கு பயந்து வாழு என்று சிந்தித்து தேவனுக்கு பயந்து வாழும் மனிதா மனி.